வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் A.L.Vijay Arunvijay கூட்டணியில் வெளியாக இருக்கும் படம் மிஷன் சாப்டர் ஒன்று. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். லண்டன் சிறையில் கைதியாக இருக்கார் அருண் விஜய். மகளின் மருத்துவத்துக்காக அங்கு போனவர் எதிர்பாராத விதமாக கைது செய்யப்படுறாரு. எவ்வளவோ கெஞ்சியும் அவரை விடுவிக்க மறுக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் அந்த சிறையில் இருக்கும் கைதிகளுக்கு தப்பிச் செல்லும் வாய்ப்பு கிடைக்குது. இதை பயன்படுத்தி முதல் ஆளாக தப்பிச் செல்வார் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கு நேர்மாறாக நடக்குது. அவரும் தப்பாமல் தப்ப முயல்பவர்களையும் தடுக்கிறாரு. அவர் ஏன் அப்படி செய்கிறாரு, அவர் மகள் நிலை என்ன என்பவற்றிற்கான விடைகள் தான் இந்த படம். சாமானிய மனிதர், பாசமிகு தந்தை என எளிமையான மனிதராக அறிமுகமாக அருண் விஜய் கைதிகள் தப்ப முயலும் போது அதிரடி காட்டி ஆச்சரியப்படுத்துகிறாரு. சண்டை காட்சிகளில் அசுரத்தனம் காட்டி அனைவரையும் ஈர்க்கிறாரு. அவர் யார் என்பது வெளிப்படும் இடம் நன்று. சிறை அதிகாரியாக வரும் எமி ஜாக்சன் அழகான அதிகாரி. அவருக்கும் ஆக்ஷன் காட்சிகள் உண்டு, திறம்பட செஞ்சிருக்காரு. செவிலியர் வேடத்தில் ஒரு நிமிஷா சஜயனுக்கு முக்கிய வேடம். அதை உணர்ந்து நடித்து கவனம் பெறாரு. பார்த்தவுடன் கண்டுபிடித்து விட முடியாத சர்தார் வேடத்தில் நடித்திருக்கும் நாசர் மகன் அபிஹசன் நிறைந்த நடிப்பில் அவரை அடையாளம் காட்டிக் கொள்றாரு. வில்லனாக வரும் பரத் போபண்ணா, மகளாக வரும் இயல் விரஜ், ஜேசன் ஷா ஆகியோர் பொருத்தமாக இருக்காங்க. ஒளிப்பதிவு சந்தீப் கே விஜயன். அவர் திறமைக்கு சவால் விடும் திரைக்கதை மற்றும் சண்டை காட்சிகள் அவற்றை திறமையாக கையாண்டிருக்காரு. ஜி வி பிரகாஷ் இசையில் பாடல்கள் ரசிக்கும்படி அமைஞ்சிருக்கு. பின்னணி இசையிலும் படத்துக்கு பலம் சேர்த்திருக்காரு. படத்தொகுப்பாளர் ஆண்டனி உழைப்பு படத்துக்கு கை கொடுத்து ரசிகர்களுக்கு ஆறுதல் தருது. காதல் படங்கள், உணர்வுபூர்வமான படங்கள் மட்டுமின்றி அதிரடி ஆக்ஷன் படத்தையும் சிறப்பாக கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்காரு இயக்குனர் A.L.Vijay. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.